மக்களே, 2024 முடிய போகுது. ஆனா இந்த 2024லயுமே பல போர் இன்னும் ஆரம்பிச்சு முடியாத நிலைமையில இருக்கு. இதுல நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு 1-2 தான் இருக்கும். ஆனா உண்மையாலேயே இந்த உலகத்துல இப்போ எத்தனை போர் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இதுல நம்ம இதை 3 வகையா பிரிச்சுக்கலாம். இதுல மேஜர், மாடரேட், ஸ்மால் அப்படிங்கிற இந்த 3 வகையில தான் இப்போ உலகத்துல போர் நடந்துகிட்டு இருக்கு. அதுல நம்ம மேஜர் கான்ஃபிளிக்ஸ்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கிட்டத்தட்ட 3 வருஷமா நடந்துட்டு இருக்க ரஷ்யா உக்ரைன் வார் தான். இந்த வார்ல கிட்டத்தட்ட 10,000க்கும் மேல இந்த 2024லயே பலியாயிருக்காங்க. இதுக்கு அடுத்ததா சூடான் சிவில் வார். இதுல சூடானோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கும் அதை எதிர்த்து ரேபிட் சப்போர்ட் ஃபோர்ஸ் அப்படிங்கிற ஃபோர்ஸ்க்கும் நடக்கிற ஒரு உள்நாட்டு போர் தான். இந்த போர்லயுமே 10,000க்கும் மேற்பட்ட உயிர் பலி நடந்திருக்கதா சொல்றாங்க. இதுக்கடுத்து நம்ம மாடரேட் கான்ஃபிளிக்ஸ்குள்ள போனா அதுல முதல்ல இருக்குது மியன்மார். இந்த போர் அவங்களோட உள்நாட்டு ராணுவ கட்டுப்பாட்டை எதிர்த்து போடப்படக்கூடிய ஒரு போர் தான். பலி எண்ணிக்கையோட கணிப்புமே 10,000ல இருந்து 1000 வரை இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா சோமாலியா இருக்கு. சோமாலியா நாட்டுல நடக்கக்கூடிய போருமே ஒரு உள்நாட்டு போர் தான். இதுல அல் ஷாபாப் அப்படிங்கிற ஒரு குழுவை முன்னாலே வச்சுதான் இந்த போரே நடக்குது. இதுக்கு அடுத்து நைஜீரியா. இந்த போர்ல போகோ ஹராம் அப்படிங்கிறவங்களுக்கும் அந்த ஊர்ல உள்ள விவசாயிகளுக்கும் நடுவில் நடக்கிற ஒரு போர் தான். இந்த போர்லயும் 10,000ல இருந்து 1000 வரையும் உயிர் பலி நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்கு. இதுக்கு அடுத்ததா இஸ்ரேல் காசா வார். இந்த வார் பத்தி நமக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இல்ல காசா அதுக்கப்புறமா இஸ்ரேலுக்கு நடுவில் நடக்கிற சண்டையில அந்த ஊர் மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம தினம் தினம் ஒரு செய்தியா கேட்டுருவோம். இந்த 2024 இந்த போரோட உயிர் பலி எண்ணிக்கையுமே 1000ல இருந்து 10,000 வரை இருக்கலாம் அப்படிங்கிற கணிப்பு இருக்கு. இதுக்கடுத்து நம்ம ஸ்மாலர் கான்ஃபிளிக்ஸ்குள்ள போனோம். இதுல யாமன், ஹெய்ட்டி, எத்தியோப்பியா, அதுக்கப்புறமா தாய்வான், இந்த நாட்டிலலாம் எப்போ வேணாலும் போர் பெருசா வெடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை நிலவிட்டு தான் இருக்கு. இந்த போர்கள்லாம் எப்படி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்க? இனத்தினாலயா, இல்ல அதிகாரத்தினாலயா, இல்ல மதத்தினாலயா? இதுல எந்த காரணமா இருந்தாலுமே இதுல பாதிப்பு யாருக்கு அதிகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்தந்த நாட்டுக்கு இல்ல, அந்த நாட்டு மக்களுக்கு தான். ஏன்னா ஒரு நாடு அப்படிங்கிறது ஒரு மக்களால் ஆனது தான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க.